வணக்கம், நமஸ்தே, welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காய்கறி வியாபாரியுடன் உரையாடல், சப்ஜி விக்ரேதா சே பாத்சீத் அல்லது சப்ஜி வாலே சே பாத்சீத். சப்ஜி அப்படின்னா காய்கறி, விக்ரேதா விற்கிறவங்க, செல்லர்ஸ் வியாபாரி, சப்ஜி வாலா அப்படின்னா காய்காரர், சே உடன், பாத்சீத் உரையாடல். சப்ஜி விக்ரேதா சே பாத்சீத் அல்லது சப்ஜி வாலே சே பாத்சீத். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம காய்காரர்கிட்ட பேசும்போது காய்கறியோட விலை கேட்போம், எவ்வளவு வேணும் அப்படிங்கிறதும் சொல்லுவோம், ஏதாவது காய் இருக்குதா அப்படின்னு கேட்குறது, அது போக விலை குறைக்க சொல்கிறது, இந்த மாதிரியான சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். உங்களால் முடிஞ்சதுன்னா நான் செகண்ட் டைம் சொல்லும்போது என்னோட சேர்த்து நீங்கள் ரிப்பீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா, வாங்கக்கா உங்களுக்கு என்ன வேண்டும்? ஆइए दीदी आपको क्या चाहिए? ஆइए அப்படின்னா வாங்க, தீதினா அக்கா, ஆப்கோ உங்களுக்கு, ஆப்னா நீங்கள், ஆப்கோ அப்படின்னா உங்களுக்கு, கியா என்ன, சாஹியே வேண்டும். ஆइए दीदी வாங்கக்கா, ஆப்கோ கியா சாஹியே உங்களுக்கு என்ன வேண்டும். ஆइए दीदी आपको क्या चाहिए? आइए दीदी आपको क्या चाहिए? இப்போ நீங்களும் ரிப்பீட் பண்ணலாம். आइए दीदी आपको क्या चाहिए? காய்கறிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? சப்ஜியா தாசி ஹே கியா? சப்ஜியா அப்படின்னா காய்கறிகள், சப்ஜினா காய்கறி, சப்ஜியா அப்படின்னா காய்கறிகள் பன்மைக்கு. தாசி ஹே கியா? தாசினா ஃப்ரெஷ், தாசி ஹே கியா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா? சப்ஜியா தாசி ஹே கியா? சப்ஜியாங்கிறது பெண் பால், அதனால தான் தாசின்னு வரும், தாசான் வராது. சப்ஜியா தாசி ஹே கியா? சப்ஜியா தாசி ஹே கியா? நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம். சப்ஜியா தாசி ஹே கியா? சப்ஜியா தாசி ஹே கியா? எல்லா காய்கறிகளும் முற்றிலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குக்கா. சாரி சப்ஜியா ஏக்தம் தாசி ஹே தீதி. சாரினா எல்லாம், சப்ஜியா காய்கறிகள், ஏக்தம் அப்படின்னா முற்றிலும், டோட்டலி கம்ப்ளீட்லி, தாசி ஹே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, தீதினா அக்கா. எல்லா காய்கறிகளும் முற்றிலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கு அக்கா. சாரி சப்ஜியா ஏக்தம் தாசி ஹே தீதி. சாரி சப்ஜியா ஏக்தம் தாசி ஹே தீதி.
இப்போதுதான் காய்கறி சந்தையிலிருந்து கொண்டு வருகிறேன். அபி அபி சப்ஜி மண்டி சே லா ரஹா ஹூம். அபி அப்படின்னா இப்போது, அபி அபி தான் ஜஸ்ட் now இப்போதுதான். சப்ஜி காய்கறி, மண்டினா சந்தை, சப்ஜி மண்டினா காய்கறி சந்தை. சப்ஜி மண்டி சே காய்கறி சந்தையிலிருந்து, லானானா கொண்டு வர்றது, லா ரஹா ஹூம் கொண்டு வருகிறேன். இப்போதுதான் காய்கறி சந்தையிலிருந்து கொண்டு வருகிறேன். அபி அபி சப்ஜி மண்டி சே லா ரஹா ஹூம். அபி அபி சப்ஜி மண்டி சே லா ரஹா ஹூம். இதே பெண்ணாக இருந்ததுன்னா அபி அபி சப்ஜி மண்டி சே லா ரஹி ஹூம். அபி அபி சப்ஜி மண்டி சே லா ரஹா ஹூம். சரி, வெங்காயத்தின் விலை என்ன? ठीक है, प्याज का दाम क्या है? ठीक है சரி, பியாஸ் அப்படின்னா வெங்காயம், பியாஸ் கா தாம், தாம்னா விலை, பியாஸ் கா தாம் வெங்காயத்தின் விலை, கியா ஹை என்ன. ठीक है, प्याज का दाम क्या है? சரி, வெங்காயத்தின் விலை என்ன? ठीक है, प्याज का दाम क्या है? ठीक है, प्याज का दाम क्या है? ரெண்டரை கிலோ நூறு ரூபாய். ढाई கிலோ सौ रुपये. ரெண்டரை அப்படின்னு சொல்கிறது ஹிந்தியில் சொல்லும்போது டைன்னு வரும், சாடே தோன்னு வராது. ढाई கிலோ सौ रुपயனா நூறு ரூபாய். ढाई கிலோ सौ रुपये, ढाई கிலோ सौ रुपये. எனக்கு ஒன்றே கால் கிலோ வேண்டும். मुझे सवा एक किलो चाहिए. मुझे எனக்கு, சவா ஏக் அப்படின்னா ஒன்றே கால், சவானா கால்னு அர்த்தம், சவா ஏக்னா ஒன்றே கால். சவா ஏக் கிலோ சாஹியே வேண்டும், எனக்கு ஒன்றே கால் கிலோ வேண்டும். முझे सवा एक किलो चाहिए. मुझे सवा एक किलो चाहिए. அரை கிலோ தக்காளி கொடுங்கள். டமாட்டர் ஆதா கிலோ தேதோ. டமாட்டர்னா தக்காளி, ஆதா அப்படின்னா அரை, ஆதா கிலோ அரை கிலோ, தேதோ கொடுங்கள், தேனானா கொடுக்கறது, தேதோனா கொடுங்கள். டமாட்டர் ஆதா கிலோ தேதோ, டமாட்டர் ஆதா கிலோ தேதோ. தக்காளி ஒரு கிலோ எடுங்கக்கா, கிலோ வெறும் ரூபாய் இருபது தான். टमाटर एक किलो ले लीजिए दीदी, सिर्फ बीस रुपए किलो हैं. டமாட்டர் தக்காளி, ஏக் கிலோ ஒரு கிலோ, லே லீஜியே லேனானா வாங்கிக்கிறது, வாங்கிக்கங்க, எடுத்துக்கங்க அப்படின்னு தமிழில் சொல்லுவோம். லே லீஜியே தீதி அக்கா, சிர்ஃப் அப்படின்னா வெறும், பீஸ் ரூபாய் இருபது ரூபாய். ஏக் கிலோ ஹே அப்படின்னா ஒரு கிலோ இருபது ரூபாய் தான். टमाटर एक किलो ले लीजिए दीदी, सिर्फ बीस रुपए किलो है. தக்காளி ஒரு கிலோ எடுங்கக்கா. टमाटर एक किलो ले लीजिए दीदी. கிலோ வெறும் இருபது ரூபாய் தான். सिर्फ बीस रुपए किलो है. टमाटर एक किलो ले लीजिए दीदी, सिर्फ बीस रुपए किलो है. இல்லை, அரை கிலோ போதும். नहीं, आधा किलो काफ़ी है. नहीं இல்லை, ஆதானா அரை, ஆதா கிலோ அரை கிலோ, காஃபி ஹை போதுமானது. நஹி ஆதா கிலோ காஃபி ஹை. காய்க்காரர் ஒரு கிலோ வாங்க சொல்கிறாரு, நம்மளுக்கு வேண்டாம் அரை கிலோ போதும் அப்படின்னு சொல்கிறது. நஹி ஆதா கிலோ காஃபி ஹை, ஆதா கிலோ காஃபி ஹை. வெண்டைக்காய், கத்தரி, முள்ளங்கி அனைத்திலும் கால் கிலோ கொடுங்கள். भिंडी, बैंगन और मूली सब में पाव किलो दे दो. भिंडी அப்படின்னா வெண்டைக்காய், பேங்கன்னா கத்தரிக்காய், மூலி முள்ளங்கி, சப் அப்படின்னா அனைத்தும், சப் மே அப்படின்னா அனைத்திலும், பாவ் அப்படின்னா கால், பாவ் கிலோ கால் கிலோ, தேனானா கொடுக்கறது, தேதோ கொடுங்கள். भिंडी, बैंगन और मूली सब में पाव किलो दे दो. வெண்டைக்காய், கத்தரி, முள்ளங்கி அனைத்திலும் கால் கிலோ கொடுங்கள். भिंडी, बैंगन और मूली सब में पाव किलो दे दो. भिंडी, बैंगन और मूली सब में पाव किलो दे दो. எல்லாத்தையும் கால் கிலோ கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்கு. உருளைக்கிழங்கு எடுங்கக்கா, ஒன்றரை கிலோ நூறு ரூபாய். आलू ले लीजिए दीदी, डेढ़ किलो सौ रुपये का है. ஆலு அப்படின்னா உருளைக்கிழங்கு, லேனா அப்படின்னா வாங்கிறது, லே லீஜியே வாங்கிக்கங்க, தீதி அக்கா. டேடு கிலோ அப்படின்னா ஒன்றரை கிலோ. ஒன்றைக்கு ஹிந்தியில் டேடுன்னு தான் சொல்கிறது, ரெண்டரைக்கு டைன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் மூன்றரை நாலரைன்னு வரும்போது சாடே தீன் சாடே சார்னு சாடே கூட சேர்த்து சொல்லுவாங்க. ஆனால் ஒன்றைக்கு ரெண்டரைக்கும் மட்டும்தான் அது வித்தியாசமாக டேட் டை அப்படின்னு வரும். அப்போ டேடு கிலோனா ஒன்றரை கிலோ, நூறு ரூபாய்க்கு சோ ரூபாய்க்காக. ஆலू ले लीजिए दीदी, डेढ़ किलो सौ रुपये का है.
உருளைக்கிழங்கு எடுங்க அக்கா. ஆலு லே லீஜியே தீதி. ஒன்றரை கிலோ நூறு ரூபாய். डेढ़ किलो सौ रुपये का है. உருளைக்கிழங்கு எடுங்கக்கா, ஒன்றரை கிலோ நூறு ரூபாய். आलू ले लीजिए दीदी, डेढ़ किलो सौ रुपये का है. आलू ले लीजिए दीदी, डेढ़ किलो सौ रुपये का है. सौ रुपयाனா நூறு ரூபாய். அடுத்தது உருளைக்கிழங்கு முக்கால் கிலோ கொடுங்கள். ஆலு பவுன் கிலோ தீஜியே. ஆலு உருளைக்கிழங்கு, பவுன் அப்படின்னா முக்கால், த்ரீ ஃபோர்த்துக்கு பவுன் அப்படின்னு சொல்கிறது. பவுன் கிலோ முக்கால் கிலோ. தேதோ கொடுங்க. தேனானா கொடுக்கறது, தேதோனா கொடுங்க. உருளைக்கிழங்கு முக்கால் கிலோ கொடுங்கள். ஆலு பவுன் கிலோ தேதோ. ஆலு பவுன் கிலோ தேதோ. ஆலு பவுன் கிலோ தேதோ. அடுத்து கேரட் மற்றும் பீட்ரூட்டும் கொடுக்கட்டுமா? गाजर और चुकंदर भी दूं क्या? காஜர் அப்படின்னா கேரட், ஆர்னா மற்றும், சுக்கந்தர்னா பீட்ரூட். பீட்ரூட்க்கு ஹிந்தியில் சுக்கந்தர். சுக்கந்தர் பி அப்படின்னா பீட்ரூட்டும், தூ கியா கொடுக்கட்டுமா? மே தூ கியா அப்படின்னா நான் கொடுக்கட்டுமா? காஜர் ஆர் சுக்கந்தர் பி தூ கியா. இந்த இடத்துல காஜர் சுக்கந்தர் ஞாபகத்துக்கு வரலன்னா கேரட் பீட்ரூட்னு இங்கிலீஷ் வேர்ட்ஸே யூஸ் பண்ணிக்கலாம். கேரட் மற்றும் பீட்ரூட்டும் கொடுக்கட்டுமா? गाजर और चुकंदर भी दूं क्या? गाजर और चुकंदर भी दूं क्या? गाजर और चुकंदर भी दूं क्या? அதெல்லாம் இருக்கிறது. காலிஃப்ளவர் இருக்குதா? वो सब है. फूल गोभी है क्या? वो सब அப்படின்னா அதெல்லாம், வோனா அது, वो सब அப்படின்னா அதெல்லாம், ஹே இருக்கிறது. ஃபூல் கோபி அப்படின்னா காலிஃப்ளவர், ஹே கியா இருக்கிறதா? वो सब है அதெல்லாம் இருக்குது. ஃபூல் கோபி ஹே கியா காலிஃப்ளவர் இருக்குதா? वो सब है, ஃபூல் கோபி ஹே கியா உங்ககிட்ட காலிஃப்ளவர் இருக்குதா? वो सब है, फूल गोभी है क्या?
ஒரு காலிஃப்ளவர், ஒரு முட்டைக்கோஸ் மற்றும் கால் கிலோ பட்டாணியும் தேவை. एक फूल गोभी, एक बंद गोभी और पाव किलो मटर भी चाहिए. ஏக்னா ஒன்று, ஒரு ஃபூல்கோபிக்கு ஏக் ஃபூல்கோபி. ஏக் பந்த் கோபி அப்படின்னா ஒரு முட்டைக்கோஸ். பந்த் கோபிக்கு இன்னொரு பேர் பத்தா கோபி. ஏக் பத்தா கோபின்னு சொல்லலாம். பந்து கோபி அதான் கேபேஜ்க்கு முட்டைக்கோஸ். ஏக் பந்து கோபி ஆர் மற்றும் பாவ் கிலோ அப்படின்னா கால் கிலோ. பாவ்னா கால், பாவ் கிலோ அப்படின்னா கால் கிலோ. மட்டர் அப்படின்னா பட்டாணி. சாஹியனா வேண்டும், தேவையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது. ஒரு காலிஃப்ளவர், ஒரு முட்டைக்கோஸ் மற்றும் கால் கிலோ பட்டாணியும் தேவை. ஏக் ஃபூல் கோபி, ஏக் பந்த் கோபி அல்லது பத்தா கோபி और पाव किलो मटर भी चाहिए. एक फूल गोभी, एक बंद गोभी और पाव किलो मटर भी चाहिए. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் நூறு நூறு கிராம் கொடுக்கவும். अदरक लहसुन और हरी मिर्च सौ सौ ग्राम दे दीजिए. अदरकना இஞ்சி, லஹசுன்னா பூண்டு, और ஹரி மிர்ச், ஹரினா பச்சை கலரை ஹரா கலர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹரி மிர்ச், ஹரி மிர்ச்னா பச்சை மிளகாய். சோ சோ கிராம், சோனா நூறு, நூறு நூறு கிராமு. தே தீஜியே, தேனா கொடுக்கறது, தே தீஜியே கொடுங்கள். अदरक लहसुन और हरी मिर्च सौ सौ ग्राम दे दीजिए. இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் நூறு நூறு கிராம் கொடுங்க. अदरक लहसुन और हरी मिर्च सौ सौ ग्राम दे दीजिए. ஒரு மாங்காய் மற்றும் இரண்டு வாழைக்காய் சேர்க்கவும். एक कच्चा आम और दो कच्चे केले डाल दीजिए. ஏக்னா ஒரு, ஆம்னா மாம்பழம், கச்சா ஆம் அப்படின்னா மாங்காய். பழுக்காததுக்கு கச்சா அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஆம்னா மாம்பழம், கச்சா ஆம்னா மாங்காய். ஆர் மற்றும், தோ இரண்டு, கச்சே கேலே, கேலானா வாழை, கச்சே கேலேனா வாழைக்காய். வெறும் கேலான்னு சொன்னால் வாழைப்பழம் மாதிரி ஆயிரும். அதனால் கச்சே கேலே அப்படின்னா வாழைக்காய். டால் தீஜியே போட்டுருங்க, சேர்க்கவும். एक कच्चा आम और दो कच्चे केले डाल दीजिए. ஒரு மாங்காய் மற்றும் இரண்டு வாழைக்காய் சேர்க்கவும். एक कच्चा आम और दो कच्चे केले डाल दीजिए. एक कच्चा आम और दो कच्चे केले, கேலேங்கும் போது அது பன்மை ஆயிடுது. டால் தீஜியே.
ஒரு தேங்காயும் பத்து ரூபாய்க்கு கொத்தமல்லியும் கொடுங்கள். एक नारियल और दस रुपए का धनिया दे दीजिए. एक நாரியல்னா ஒரு தேங்காய், और दस रुपये பத்து ரூபாய்க்கு, தஸ் ரூபாய்க்கா அப்படிங்கும்போது பத்து ரூபாய்க்கு, தனியானா கொத்தமல்லி, தே தீஜியே கொடுங்கள். தேனானா கொடுக்கறது, தே தீஜியேனா கொடுங்கள். ஒரு தேங்காயும் பத்து ரூபாய்க்கு கொத்தமல்லியும் கொடுங்கள். एक नारियल और दस रुपए का धनिया दे दीजिए. एक नारियल और दस रुपए का धनिया दे दीजिए. இதற்கெல்லாம் எவ்வளவு ஆனது? இன் சப்கா கித்னா ஹுவா. இஸ்கா அப்படின்னா இதுக்குன்னு ஒருமைக்கு சொல்லுவாங்க. இன் சப்கா அப்படின்னா இதற்கெல்லாம், பன்மையாக இருக்கும்போது, பொருள்கள் நிறையா இருக்கும்போது இன் சப்கா இதற்கெல்லாம், கித்னா ஹுவா எவ்வளவு ஆனது, கித்னானா எவ்வளவு, ஹுவானா ஆனது. இன் சப்கா கித்னா ஹுவா இதற்கெல்லாம் எவ்வளவு ஆனது. இன் சப்கா கித்னா ஹுவா, இன் சப்கா கித்னா ஹுவா. நானூற்றி எழுபது ரூபாய். சார் சோ சத்தர் ரூபாய். சார் சோனா நானூறு, சத்தர்னா எழுபது. சார் சோ சத்தர் ரூபாய் நானூற்றி எழுபது ரூபாய், சார் சோ சத்தர் ரூபாய். விலையை கொஞ்சம் குறைக்கவும். தாம் தோடா கம் கீஜியே. தாம் அப்படின்னா விலை, பாவ்னு கூட சொல்லலாம். தாம் விலை, தோடா கொஞ்சம், கம்னா கம்மி பண்ணுறது, கம் கீஜியே கம்மி பண்ணுங்க, விலையை கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறது. தாம் தோடா கம் கீஜியே விலையை கொஞ்சம் குறைக்கவும். தாம் தோடா கம் கீஜியே, தாம் தோடா கம் கீஜியே, தாம் தோடா கம் கீஜியே. உங்களுக்காக குறைந்த விலையைத்தான் போட்டிருக்கேன் அக்கா. ஆப்கே லியே கம் தாம் he லகாயா ஹை தீதி. ஆப்னா நீங்க, ஆப்கே லியே உங்களுக்காக, கம்னா கம்மியா குறைந்த, தாம் விலை, கம் தாம் ஹி அப்படிங்கும்போது குறைந்த விலையைத்தான், லகாயா ஹை போட்டிருக்கிறேன். இந்த இடத்துல லகாயா ஹை போட்டிருக்கேன்னு அர்த்தத்தில் வரும். தீதி அக்கா, ஆப்கே லியே கம் தாம் he லகாயா ஹை தீதி உங்களுக்காக குறைந்த விலையைத்தான் போட்டிருக்கேன் அக்கா. ஆப்கே லியே கம் தாம் he லகாயா ஹை தீதி.
அடுத்து இருந்தாலும் கொஞ்சம் குறைக்கவும். ஃபிர் भी थोड़ा कम कीजिए. ஃபிர் भी அப்படின்னா இருந்தாலும், தோடா கொஞ்சம், கம் கீஜியேனா குறைக்கவும், கம்மி பண்ணுங்க. ஃபிர் भी थोड़ा कम कीजिए, फिर भी थोड़ा कम कीजिए. சரிக்கா, நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுங்கள். ठीक है दीदी, चार सौ पचास रुपये दीजिए. ठीक है சரி, தீதி அக்கா, चार सौ पचास, चार सौ அப்படின்னா நானூறு, பச்சாஸ்னா ஐம்பது, चार सौ पचास நானூற்றி ஐம்பது, रुपये ரூபாய், दीजिए கொடுங்கள். ठीक है दीदी, चार सौ पचास रुपये दीजिए. ठीक है दीदी, चार सौ पचास रुपये दीजिए. இந்தாங்க பணம். ये लीजिए पैसे. ये लीजिए அப்படின்னா இந்தாங்க, पैसे பணம், இந்த இடத்துல பணம். ये लीजिए पैसे. இப்போது இதில் மேக்ஸிமம் நம்ம காய்கறிகள் கவர் பண்ணியிருக்கோம். இருந்தாலும் நம்ம கவர் பண்ணாத காய்கறிகள் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் கீரான்னு சொல்லுவாங்க, கேப்சிகம் குடமிளகாய ஷிம்லா மிர்ச், பூசணிக்காயை பேட்டா, அரசாணிக்காய்க்கு கத்து, பாகற்காய் கரேலா, காளான் அப்படிங்கிறது கும்பி. அப்படி உங்களுக்கு அது ஞாபகம் இல்லை அப்படின்னா மஷ்ரூம்னே சொல்லிக்கலாம். பலாக்காய் பழாப்பழம் இதுக்கெல்லாம் கட்டல் கட்டல். மக்காச்சோளத்துக்கு மக்கா அல்லது மக்கை, சுரைக்காய் லாக்கி, பீர்க்கங்காய் தோரின்னு சொல்லுவாங்க, தொரைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய காய்கறிகள் பேர் இருக்குது. சிலதெல்லாம் தெரியலன்னா நீங்கள் அதை எடுத்தது என்ன விலைன்னு நீங்கள் கேட்கலாம். பொதுவாக கேட்குற கேள்விக நம்ம பார்த்தோம்னா இது எவ்வளவு, அந்த பேர் தெரியல, காய் பேர் தெரியல அப்படின்னா அந்த காய் எடுத்து இது எவ்வளவுன்னு கேட்கலாம். ஏ கித்னே கா ஹே, ஏ இது, கித்னே கா ஹே எவ்வளவு, இது கால் கிலோ கொடுப்பீர்களா, ये पाव किले கிலோ தேங்கே கியா, ये பாவ் கிலோ தேங்கே கியா. சில டைம் கொடுக்க மாட்டாங்க, அரை கிலோ தான் மினிமம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம அது கேட்கறக்கு ஏ பாவ் கிலோ தேங்கே கியா, இது கால் கிலோ கொடுப்பீங்களா. சில டைம் காய்கறிகள் கண்ணுக்கு தென்படாது, அது இருக்குதா அப்படின்னு நம்ம கேட்போம். அதுக்கு இப்போ பீக்கங்காய் கேட்கணும், பீக்கங்காய் இருக்கா அப்படின்னு. அப்போ தோரி ஹே கியா இல்லை தொரை ஹே கியா.
இல்லை வேறு ஏதாவது பச்சை மிளகாய் இருக்கா அப்படின்னு கேட்குறக்கு ஹரி மிர்ச் ஹே கியா. அதே மாதிரி எனக்கு டேஷ் வேண்டும், எனக்கு ஏதாவது காய்கறி வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு முஜே அந்த காய் பேர் சொல்லி சாஹியே அப்படின்னு சொல்லணும். இப்போ எனக்கு பட்டாணி வேண்டும் அப்படின்னா முஜே மட்டர் சாஹியே. இல்லை ஒரு குவான்டிட்டி வேணும், எனக்கு கால் கிலோ வேணும், அப்போது முஜே பாவ் கிலோ சாஹியே. இந்த மாதிரி குவான்டிட்டிக்கோ ஒரு காய்க்கோ நம்ம சாஹியை சேர்த்தி கம்ப்ளீட்டாக சென்டென்ஸ் சொல்லிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டிப்பாக பெல் ஐக்கான் அமுத்திக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.